ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றேன். கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்பவர் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்பவர் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவான். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றேன். மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை தேய்பிறை துவாதசி திதி காலை ஏழு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திரையோதசி திதியாகும். ரோகிணி நட்சத்திரம் இரவு விடியற்காலை நாலு மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரமாகும். சூலம் நாமயோகம் காலை எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கண்ட நாமயோகமாகும். கரசை கரணம். நாள் முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி வாவில். இன்று பிரதோஷ தினம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.